ஸோ இங்கே பாருங்கள், புது போட்டாட்டம் இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து டிராக்டரில் கட்டி இழுத்துன்னு போயின்னு இருக்காங்க. மீன் பிடிக்கிறது கூட ஈஸி போல், அதுலேருந்து வலையிலேருந்து எடுக்கிறதா கஷ்டமாட்டேங்குது. நாக்கா? எதுங்க ஐயா இது பேர் என்னது?
இது பேர் தான் நாக்கு.
நாக்கு.
நாக்கு நாக்கு.
ஏ, எத்தனை மணிக்கு போகிறீங்க நீங்கள் கடலூரில்?
நாங்கள் 3 மணிக்கு போகணும்.
விடிகாலையில் 3 மணிக்கு. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடலில் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. மீன் ரேட்லாம் எவ்வளோன்னு தெரில. வேற மாதிரி வராங்க. இந்த ஆப்போசிட்டில் வெயில் அடிக்கிறதுனால ஒன்றுமே தெரிய மாட்டேருக்கு. வந்துட்டாங்க. ப்ரோ டெய்லி போவீங்களா ப்ரோ? டெய்லியும் அப்படிங்களா?
ஒரு நாள் 2 நாள் லீவ் போடுவோம்.
சரி.
இன்னைக்கு ஒர்க் அவ்வளோ இல்லை, ஒர்க்கும் இல்லை, சேலரியும் கிடையாது.
அப்படிங்களா? மீன் பிடிச்சாதான் சேலரிங்களா?
எவ்வளோ போட்டு பாருண்ணா. ஆ? இது எது அது எதுன்னு முடியாது, அப்படி போயினே இருக்கும்.
இல்லை, அது வரைக்கும் தான் எண்டு.
ஆ ஆ நான் அங்கே பாருண்ணா, ஃபுல்லாகவே அங்கே எடுத்துக்கிறாங்க பாருண்ணா வண்டி ப்ரோ.
போகிறாங்க பாரு ரோட்டில்.
ஆ
ஹாய் மக்களே, இப்போ நம்ம சென்னையில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கம் வந்திருக்கோம். மீனுக்கே ரொம்ப ஃபேமஸான ஏரியான்னு சொல்லலாம் இந்த சென்னையில். அதுவும் ஒன்று பட்டினப்பாக்கம். ஸோ இங்கே எல்லாமே மீன்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ தான் போயிட்டு வந்திருக்காங்க. டைம் பார்த்தீங்கன்னா 8 மணி ஆயிடுச்சு. கொஞ்சம் லேட்டாக தான் வந்தோம். ஸோ இங்கே பாருங்கள், புது போட்டாட்டம் இருக்குது. ஸோ இப்போ தான் வந்து டிராக்டரில் கட்டி இழுத்துன்னு போயின்னு இருக்காங்க. ஐயாலாம் பார்த்தீங்கன்னா எடுத்துன்னு வந்துட்டு இருக்காரு. மீனெல்லாம் கடல்லேருந்து பிடிச்சி.
இது நம்மளாலாம் இழுத்துன்னு போக முடியாதாட்டுங்குது, டிராக்டரை வச்சு தான் இழுத்துட்டு போகிறாங்க. ஸோ புது போட்டு மக்களே. இதெல்லாம் மீன் போட்டுன்னு வரத்துக்கு பெட்டி ஆட்டம் இருக்குது. இது பாருங்க, இதுதான் மோட்ரு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா கடலை போயிட்டு வலையில் மீன் பிடிச்சிட்டு வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. வலையிலேருந்து மீன் பிடிக்கிறது கூட ஈஸி போல், அதுலேருந்து வலையிலேருந்து எடுக்கிறதா கஷ்டமாட்டேங்குது. அதுதான் பண்ணிருக்காங்க கடல் மக்களே.
அங்கே பாருண்ணா, அங்கே பாருண்ணா, படகு போட்டு.
ஏதோ அங்கே ஒரு போட்டு போயிட்டு இருக்கு, தெரியுதுங்களா?
அங்கே ஒன்று, அங்கே ஒன்று
நிறைய இப்போ வருவாங்கன்னு நினைக்கிறேன். வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். வலையிலேருந்து எடுக்குவாங்க பாருங்க.
பேசுனாங்கண்ணா. இது
இது நாக்கு.
நாக்கா? எதுங்க ஐயா இது பேர் என்னது?
இது பேர் நாக்கு.
நாக்கு.
நாக்கு நாக்கு.
ஓகே.
அந்த மீன் கீசா.
அது வந்து கீசாவாங்க.
கீசாங்க கீசா.
ஆ, மீன் பேரே வாயில வர மாட்டேங்குது. எத்தனை மணிக்கு போறீங்க நீங்கள் கடல் உள்ள?
நாங்கள் 3 மணிக்கு போகணும்.
விடிகாலையில் 3 மணிக்கு.
ஆ,
விடிகாலையில் 3 மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு ரிட்டர்ன் ஆகுவீங்க?
போதும் வந்தோம்.
இப்போ தான் வந்தீங்க?
ஆ
Okay okay.
அடுத்த இந்த போட்டு இப்போ போதா உள்ள?
ஆ, அந்த போட்டு போகுது.
நீங்கள் டெய்லியும் போவீங்களா?
ம், இன்னும் 2 நாளைக்கு போவோம்.
சரிங்க சரிங்க.
26ஆந்தேதி
ஆ,
கடை போக முடியும். அது சுனாமி நாள்ல.
அப்படிங்களா? சரி சரி சரி. திங்கக்கிழமை அன்னைக்கு போக மாட்டீங்க.
ஆ ஆ, ஞாயிற்றுக்கிழமை தான் தொழில் பண்ணுவோம்.
Okay okay.
ம்.
இந்த மீன் திங்கக்கிழமை வந்து போக மாட்டாங்களாம். 26 ஜனவரி. மக்களே, அங்கே ஒரு போட்டு வந்துட்டு இருக்கு. அதில் என்னென்ன மீன்லாம் எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அலை உள்ளே போயிட்டாங்க, இப்போதான் மேலே வராங்க. எனக்கும் கடல் உள்ளெல்லாம் போகணுன்னு ஆசையாக இருக்குது. பட் கூட்டு போவாங்களா என்னன்னா தெரில. அதெல்லாம் வெயிட்டு கணக்கு போல். செம்மையாக வராங்க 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 வராங்க. இங்கே இருக்கிற மாரி தான் இருக்குது. ஆனால் எங்கேருந்தோ வர்ற மாரி எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்காங்க. கிட்ட வந்துட்டாங்க. வாங்க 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 ப்ரோ. வேற மாதிரி வராங்க. இந்த ஆப்போசிட்ல வெயில் அடிக்கிறதுனால ஒண்ணுமே தெரிய மாட்டேருக்கு. வந்துட்டாங்க.
மாட்டிக்கிச்சு போல். ஓ, இங்கேருந்து ஓ கரெக்டாக வந்து வச்சுட்டு இருக்காங்க, அது இழுக்க முடியாதுன்னு. வேற லெவலில் இருக்குது, ஒரு புது அனுபவம்னே சொல்லலாம். அங்கேருந்து வர்றதுக்கும் பார்த்தீங்கன்னா டிராக்டரில் தான் எடுத்துன்னு போகிறாங்க. இங்கேருந்து இழுத்துட்டு போகிறதுக்கும் டிராக்டரில் தான் இழுத்துட்டு போகிறாங்க. ஜாலியாக இருக்காங்க. ப்ரோ, எத்தனை மணிக்கு ப்ரோ கடலுக்கு போனீங்க? எத்தனை மணிக்கு கடல் உள்ள போனீங்க?
4 மணிக்கு.
விடிகாலை 4 மணிக்கு. சரி ப்ரோ, டெய்லி போவீங்களா ப்ரோ? டெய்லியும் அப்படிங்களா?
ஒரு நாள் 2 நாள் லீவ் போடுவோம்.
சரி ப்ரோ.
இன்னைக்கு ஒர்க் அவ்வளோ இல்லை, ஒர்க்கும் இல்லை, சேலரியும் கிடையாது.
அப்படிங்களா? மீன் பிடிச்சாதான் சேலரிங்களா?
சம்பளம்.
ஒர்க்கே இல்லைன்றாப்புல, மீனே இல்லையாட்டுங்குது. ஸோ இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு இதுதான் சம்பவம் இல்லை.
மீன் கடல் சுத்தியும்.
தம்பி பார்த்தா கடலில் கால் நினச்சிட்டு வராராம். எவ்வளோ தூரம் வந்துருச்சு, அவ்வளோ தூரம் தான் வந்து இருந்துச்சு அலை. இப்போ இது வரைக்கும் வந்துருச்சு மகளே. காலையில் பார்த்தீங்கன்னா விடி காலையில் 4 மணிக்கெலாம் போயிடுறாங்களாம், இல்லைன்னா 3 மணிக்கெலாம் போயிடுறாங்களாம் ஒரு சிலர். போயிட்டு ஒரு 7-8 மணிக்கு அந்த மாரி தான் வராங்களாம். மீன் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா கடலில் வந்து மீன் பிடிக்கிறாங்க. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அப்படியே இங்கே எடுத்துன்னு வந்து விற்கிறாங்க. மீன் ரேட்லாம் எவ்வளோன்னு தெரில, மீன் ரேட்லாம் எவ்வளோன்னு தெரில நம்மளுக்கு. நம்ம மீனும் வாங்க போகிறதில்ல. பட்டு இந்த கடைசியிலேருந்து அந்த கடைசி வரைக்குமே மீன் தாங்க. இந்த பட்டினப்பாக்கம்னாவே மீன் தான் ஃபேமஸ். நம்ம ஏரியாவில் எங்கெங்க கடல்லாம் இருக்குது, ஒன்லி ஏரி ஆறு தான். இங்கே புதுசாக இருக்குது இதெல்லாம் பார்க்கறதுக்கு. நிறைய பேர் விசிட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இப்போ தான் புதுசாக வரேன். நம்மளுக்கு கொஞ்சம் புது அனுபவம் தான். பட்டினப்பாக்கம் மீனவர் வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே கஷ்டம்தான். ஒருத்தர் சொன்னார், இன்றைக்கி வந்து எனக்கு சேலரியே கிடையாது, போயிட்டு வந்ததே வேஸ்ட்டு தான், மீனே மாட்டல அப்படின்னாரு. ஸோ இங்கே தான் மீன் பிடிக்கிறாங்க. இந்த சைடு வந்தீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். நான் வேறு இடத்துக்கு போகிறேன். அப்படியே கண்டினியூவாக பார்த்துட்டே இருக்கேன். உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் விளாகில் மீட் பண்ணுறேன்.